ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, வாழ்க்கையில் சில விஷயங்களை அவ்வளவு சுலபமாக நம்மால் புரிந்து கொள்ளவே முடியாது. வாழ்க்கையில் நம் ஒன்றை நினைத்திருப்போம், ஆனால் அது வேறொரு திசையை நோக்கி பயணிக்கும் பொழுது நாம் நினைத்தது ஒன்று, ஆனால் நடந்தது ஒன்று, நடந்து கொண்டு இருப்பது ஒன்று எப்படி இருக்கும்? இதை பார்க்கும் பொழுது என்ன தெரியுமா தோன்றும்? என்ன வாழ்க்கை இது, நமக்கு பிடிக்காதது போலவே இருக்கிறதே என்று வாழ்க்கையையே வெறுத்து விடுவோம். அப்படி நினைக்காதே. உன்னை தாண்டி ஒரு விஷயம் நடந்து கொண்டு இருக்கிறது என்றால் தெய்வமானது உன்னை நல்ல இடத்திற்கு அழைத்து செல்ல போகிறது என்பதே உண்மையான விஷயம். எவன் ஒருவன் தெய்வத்தை முழுமையாக நம்பி அவன் வாழ்க்கை தெய்வத்துடைய கையில் ஒப்படைக்கிறானோ அவன் நிச்சயமாகவே சொல்கிறேன், அவன் வாழ்க்கை ஒரு நாளும் ஒரு பொழுதும் திசை மாறி செல்லாது. புரிந்து கொள்ளுங்கள். அனைவரும் ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு முறையும் என் கோவிலுக்கு வந்து என்னை தரிசனம் செய்யும் பொழுது நான் உன்னை சரணடைந்து விட்டேன், இனி நீதான் என் வாழ்க்கையை பார்த்து கொள்ள வேண்டும் என்று வணங்குகிறீர்கள், சரிதானே? அப்படி இருக்கும் பொழுது நான் தானே உன் வாழ்க்கையை இழுத்து செல்வேன், நான் தானே உனக்கு நல்லதும் செய்வேன். எப்படி தங்கமே உனக்கு நான் துரோகம் செய்வேன்? ஒரு நாளும் ஒரு பொழுதும் துரோகம் செய்ய மாட்டேன். அதனால் நீ கவலையெல்லாம் படாதே. என்னிடம் நீ சொன்னது சரணடைந்து விட்டேன் என்பது, அது போலத்தான் நீ என்னிடம் உன் வாழ்க்கையை கொடுத்து விட்டாயே என்பதற்காக உனக்கான நல்லதுகளை நான் செய்து கொண்டு இருக்கிறேன். தங்கமே, வாழ்வில் நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் நான் எடுக்கும் முடிவுதான். அது உனக்கு தெரியாது. நீ யோசிக்கும் முடிவு வேறொரு பக்கமாக போகிறது என்றால் நான் இழுத்து செல்கிறேன், நிச்சயமாக உனக்கு நல்ல காலம் பிறக்கப் போகிறது என்பது மட்டும்தான். அதனால் வாழ்க்கையில் நடப்பதை நினைத்து கவலைப்படாமல் அமைதியாக திருப்தியாக இரு. உனக்கு என்ன தேவையோ அது நிச்சயமாக உன் கையில் வந்து சேரும். பொறுமையும் நம்பிக்கையும் இருந்தால் என்னை வணங்குவதை தொடர்ந்து வணங்கிக் கொண்டே இருங்கள். நம்பிக்கை இல்லாவிட்டால் நான் என்ன செய்ய முடியும்? என்னை வணங்கி கஷ்டப்படாதீர்கள், புரிகிறதா? நம்பினால் என்னை கையை இறுக்கமாக பிடித்து கொள்ளுங்கள். உங்களை நான் வாழ்க்கையின் சந்தோஷமான உச்சிக்கே கொண்டு செல்கிறேன். ஜெய் வாராகி.